ஆனால் இப்போ இதில் ஐந்து பெண்கள் இறந்துருக்காங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கல்வி, அவங்களுடைய வேலை வாய்ப்பு, அது மாதிரி நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ண வாய்ப்பு இருக்கு விசாரணை முடிஞ்ச பிறகு?
கவர்மெண்ட் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு கிடைக்குது. இந்த நேரத்தை தயவு செஞ்சு இந்த விஷயம் வந்து எந்த விதமாக அரசியல் பண்ண நான் விரும்பல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விசாரணை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். இப்பதான் ஃபர்ஸ்ட் Kallakurichi க்கு வந்தோடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன். இப்பதான் போலீஸ் கிட்ட பேசிட்டு சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். எத்தனை பேர் இறந்துருக்காங்க, அதுல தாய்மார்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை குழந்தைங்க அனாதை ஆயிருக்காங்க, ஒரு தாய் இல்லைன்னா தந்தை இறந்து குழந்தைங்கள் எத்தனை இருக்காங்க. ஸோ அதுக்கு ரிப்போர்ட்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி ஹிஸ்டரி ஷீட்டர் என்ன இருக்கு, அரெஸ்ட் ஆனவங்க இருபத்தி ஒரு பேர் இருக்காங்க. சிபிசிஐடி எடுத்தது இருபத்தி ஒரு பேர் இருக்காங்க. அதுல எத்தனை பேர் வந்து ஏற்கனவே அக்யூஸ்டா இருக்காங்க, பெயில்ல வெளியே வந்திருக்காங்க, அந்த டீட்டெயில்ஸ் தான் வாங்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ் கலெக்ட் பண்றோம். அதுக்கப்புறம் விக்டிம்ஸ் போய் பார்க்க போறோம். ஸோ டைம் ஆகும். இன்வெஸ்டிகேஷன் இப்பதான் இப்பதான் ஒரு ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் தான் ஆகுது. அதுக்குள்ள என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்கோம் அதை சொல்ல முடியாது. கொஞ்சம் டைம் கொடுங்க.
இல்லை மேடம், இப்போ யார் யார்கிட்ட விசாரணை நடத்த போறீங்க?
காவல்துறையினர் உங்களுக்கு விசாரணை
என்னங்க,
யார் யார்கிட்ட விசாரணை நடத்த போறீங்க?
யார் யார்?
யார் யாருக்கு விசாரணை நடத்த போறோமா?
ஆமாம்,
நாங்க விசாரணைக்காக இல்ல, ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேட் பண்ண வரோம். அதுக்கப்புறம் தான் விசாரணை ஆரம்பிப்போம்.
உங்களுக்கு போதுமான அளவு காவல்துறையினர் தகுந்த பதில்
ஒத்துழைப்பு தர.
அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க.
கொடுத்துருக்காங்களா?
ஏன்னா சிபிசிஐடிக்கு போறதுனால அவங்க அதுல ரொம்ப தலையிட முடியாது. பட் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அவங்க கிட்ட தான் இருக்கு. ஸோ எஃப்ஐஆர் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி அரெஸ்ட் யாரா இருக்காங்க, அதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஏற்கனவே அரெஸ்ட் ஆகி பெயில வெளியில வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு ப்ரீவியஸ் ரெக்கார்டு அவங்களுக்கு என்னென்ன இருக்கு அது எல்லாமே கேட்டு வாங்கியிருக்கோம்.
மேடம், இப்போ இதில் ஐந்து பெண்கள் இறந்துருக்காங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கல்வி, அவங்களுடைய வேலை வாய்ப்பு, அது மாதிரி நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ண வாய்ப்பு இருக்கு விசாரணை முடிஞ்ச பிறகு?
கவர்மெண்ட் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு கிடைக்குது. இந்த நேரத்தை தயவு செஞ்சு இந்த விஷயம் வந்து எந்த விதமாக அரசியல் பண்ண நான் விரும்பல. இன்னொன்னு, நான் வந்து ஒரு மகளிர் ஆணையத்தின் சார்பாக வந்திருக்கேன். எந்த வகையிலையும் அரசியல் ரீதியாக நான் பேச விரும்பல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.